சொன்னா சொன்னதை செய்கிறவன் தான் உங்கள் முன்னாலே நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின். இந்த தரமான மருத்துவத்தை உங்க வீடுகளுக்கே கொண்டு வந்து சேர்க்கத்தான் மக்களை தேடி மருத்துவம்னு ஐநா மன்றமே பாராட்டுகிற திட்டத்தை நாம செயல்படுத்தி இருக்கோம். ஆட்சி பொறுப்பில் இருந்தப்போ தமிழ்நாட்டு உரிமைகளை எல்லாம் ஆமாசாமி போட்டு அடகு வச்ச அதிமுக இப்போ எதிர்கட்சி ஆனதுக்கு பிறகு உண்மைக்கு புறம்பான போலி செய்திகள் எல்லாம் உருவாக்கி அவதூறு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பரப்பிட்டு இருக்கிறாங்க. போக்குவரத்து துறை நஷ்டத்துல இயங்குது, இதுல எங்க இலவச பயணம் கொடுக்க போறாங்கன்னு சொன்னாங்க. நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்த மறுநாள பெண்கள் எல்லாரும் நகர பேருந்துகளை விடிய பயணம் செய்ய முதல் கோப்புல முதல் கையெழுத்து போட்டவன் தான் இந்த ஸ்டாலின். அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டுக்கு வரணும்னு சொன்னால பல தொழில் நிறுவனங்கள் பின்னங்கால் புடலி அடிபட்டு தலைதறிக்க ஓடுனாங்க. ஆனா நம்ம திராவிட மாடல் ஆட்சியில 10 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை நாம ஈர்த்திருக்கணும். ரெக்கார்ட் பண்ணா ரெக்கார்டை பிரேக் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணணும். இதுதான் என் பாலிசி. ஒரு கட்சியின் ஆட்சியாக இல்லாம ஒரு இனத்தின் ஆட்சியா திராவிட மாடல் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆட்சி என்பது முதலமைச்சரான என்னுடைய கனவுகளை மட்டுமல்ல, வாக்களிச்ச வாக்களிக்காத உங்க எல்லாருடைய கனவுகளை நிறைவேற்றுகிற கருவி.
Radiance Eternity. High-rise apartments in the heart of OMR. See what OG luxury feels like.
தமிழ்நாட்டோட வரலாற்றுல இன்னைக்கு மிக மிக முக்கியமான நாள், வரலாற்று சிறப்புமிக்க நாள். உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உங்களுடைய அரசு மக்களான உங்ககிட்ட உங்களுடைய கனவுகளை கேட்டு அதையெல்லாம் நிறைவேற்ற தொடங்க நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேன்னா, உங்க கனவை சொல்லுங்க, அதை நிறைவேற்றி தரோம்னு கேட்பதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். 2021 தேர்தலுக்கு, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திருச்சியில நடந்த மாபெரும் மாநாட்டில் நான் உரையாற்றுகிற போது 7 வாக்குறுதிகளை சொன்னேன். அந்த 7 வாக்குறுதிகள் என்னன்னா, முதல் வாக்குறுதி வளரும் வாய்ப்புகள் வளமான தமிழ்நாடு. இரண்டாவது வாக்குறுதி மகசூல் பெருக்கம் மகிழும் விவசாயி. மூன்றாவது வாக்குறுதி குடிமக்கள் அனைவருக்கும் குறையாத தண்ணீர். நாலாவது வாக்குறுதி அனைவருக்கும் உயர்தர கல்வி மற்றும் உயர்ந்த மருத்துவம். அஞ்சாவது வாக்குறுதி எழில்மிகு மாநகரங்களின் மாநிலம். ஆறாவது வாக்குறுதி உயர்தர ஊரக கட்டமைப்பு, உயர்ந்த வாழ்க்கை தரம். ஏழாவது வாக்குறுதி அனைவருக்கும் அனைத்துமான தமிழ்நாடு அப்படின்னு 7 வாக்குறுதிகளை நான் வழங்கியிருந்தேன். இது என்னுடைய கனவுகள்னு சொல்லி அந்த வாக்குறுதியை தந்தேன். இதையெல்லாம் இப்போ நாம நிறைவேற்றிட்டு இருக்கோம். சொன்னதை செய்கிறவன் தான் உங்கள் முன்னாலே நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின். பொருளாதாரத்தை உயர்த்துவோம்னு சொன்னேன். இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு தான் 11.19 விழுக்காடு வளர்ச்சியோட இந்தியாவிலேயே பெஸ்ட் மாநிலமா இருக்கு. இந்தியாவுக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு எந்த நிறுவனமாவது நினைச்சா அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸா தமிழ்நாடு தான் இருக்கு. அதே போல விவசாயத்துக்கும் பாசன பரப்பு அதிகமாயிருக்கு, விளைச்சல் அதிகமாயிருக்கு, லாபம் தர தொழிலா மாறி இருக்கு. இந்தியாவிலேயே கல்விக்காக தமிழ்நாடு செய்கிற அளவுக்கு எந்த மாநிலமும் செய்யலன்னு பெருமையோடு சொல்ற அளவுக்கு மாதிரி பள்ளிகள், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி, புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன்னு செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம பிள்ளைங்களும் பள்ளி கல்வி, உயர்கல்வி, போட்டித் தேர்வுகள்னு எல்லாத்துலயும் அடிச்சு தூள் கிளப்புறாங்க. அடுத்து மருத்துவம். தமிழ்நாட்டோட மருத்துவத்துறை பத்தி சொல்லணும்னா, தமிழ்நாடு இப்போ மெடிக்கல் டூரிசத்தினுடைய மையமா விளங்கிட்டு இருக்கு. வெளிநாடுகள் இருந்தும் மருத்துவ சிகிச்சைகளுக்காக இங்க தான் வராங்க. இந்த தரமான மருத்துவத்தை உங்க வீடுகளுக்கே கொண்டு வந்து சேர்க்கத்தான் மக்களை தேடி மருத்துவம்னு ஐநா மன்றமே பாராட்டுகிற திட்டத்தை நாம செயல்படுத்தி இருக்கோம். அது மட்டும் இல்லாம இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கு 48, இதயம் காப்போம் பாதம் காப்போம், நலம் காக்கும் ஸ்டாலின்னு ஏராளமான திட்டங்கள் மக்களுடைய உயிர்களை பாதுகாத்துட்டு இருக்கு. அடுத்து மற்ற மாநிலங்களை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த மாநிலத்தோட தலைநகரமும் முதல்நிலை நகரங்களும் தான் வளர்ந்திருக்கும். ஆனா நம்ம தமிழ்நாட்டில் தான் இப்போ ரெண்டாம் நிலை மூணாம் நிலை நகரங்களும் வளர்ந்துருக்கு. சாலைகள், பாலங்கள், போக்குவரத்து, குடிநீர் வசதின்னு உட்கட்டமைப்பு வசதிகளை பெற்றிருக்கு. நகரங்கள், பேரூர்கள் மட்டும் இல்ல, கிராமங்களும் வளர்ந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல சமூக நீதி அரசை நாம நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆதி திராவிடர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கையர், விளிம்பு நிலை மக்கள் எல்லாருக்கும் பார்த்து பார்த்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் எல்லாத்தையும் எந்த சூழல்ல நம்ம இதை சாதிச்சு காட்டியிருக்கிறோம். நம்ம ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ கொரோனா என்ற கொடுமையான பாதிப்பு உச்சத்தில் இருந்துச்சு. நல்லது எதுக்குமே ஒத்துழைக்காத, தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கும் எதிராக மட்டுமே சிந்திச்சு செயல்படக்கூடிய பாஜக அரசு தொடர்ந்து ஒன்றிய அரசுல இருக்கு. ஆட்சி பொறுப்பில் இருந்தப்போ தமிழ்நாட்டு உரிமைகளை எல்லாம் ஆமாசாமி போட்டு அடகு வச்ச அதிமுக இப்போ எதிர்கட்சி ஆனதுக்கு பிறகு உண்மைக்கு புறம்பான போலி செய்திகள் எல்லாம் உருவாக்கி அவதூறு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பரப்பிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கும் ஒன்றிய அரசுக்கும் பாலமா இருக்க வேண்டிய கவர்னர், ஆளுநர் என்கிற அந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர் என்ன பண்றாருன்னா உங்களுக்கே தெரியும். உங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிச்சு சட்டமன்றத்தை நாம் நிறைவேற்றக்கூடிய சட்டங்களுக்கு முட்டுக்கடை போடுறத தன்னுடைய முதல் வேலைன்னு ஆளுநர் செயல்படுறார். இத்தனையை மீறி மக்களான நீங்க எங்க கூட இருக்கிற காரணத்தால் தான் 2021 கொடுத்த 505 வாக்குறுதிகளை 404 வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். இந்த சாதனையை செஞ்சது திராவிட மாடல். ஒன்றிய அரசு நிதியை தர மறுத்தும் புறக்கணிச்சும் அவங்க வெளியிடக்கூடிய புள்ளி விவரங்கள் எல்லாம் தவிர்க்க முடியாத அளவுக்கு முதலிடத்தில் இருக்கிற சாதனையை செஞ்சது நம்ம திராவிட மாடல் அரசு. தமிழ்நாட்டோட கஜானாவை சுரண்டின கடந்த கால அதிமுக ஆட்சியாளர்கள் மக்களால் விரட்டியடிக்கப்பட்ட பின்னர் என்னென்னலாம் சொன்னாங்க? நாம மகளிருக்கான உரிமை தொகையை கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. ஆனா அதை நிரூபிச்சு காட்டியிருக்கோம், செஞ்சு கொடுத்துருக்குறோம், செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். 1,31,00,000 மகளிருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் அக்கௌண்ட்ல இன்னைக்கு போடப்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்து என்ன சொன்னாங்க?
போக்குவரத்து துறை நஷ்டத்துல இயங்குது, இதுல எங்க இலவச பயணம் கொடுக்க போறாங்கன்னு சொன்னாங்க. நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்த மறுநாள பெண்கள் எல்லாரும் நகர பேருந்துகளை விடிய பயணம் செய்ய முதல் கோப்புல முதல் கையெழுத்து போட்டவன் தான் இந்த ஸ்டாலின். சொன்னதை மட்டும் இல்ல, மக்களுக்கு தேவை அப்படின்னு தோணுச்சுன்னா அது நல்லதா இருந்தாலும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தினமும் காலையில 21 லட்சம் குழந்தைகள் வயிறார சாப்பிடுற காலை உணவு திட்டம் தேர்தல் வாக்குறுதியில சொன்ன திட்டமா? 48 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளித்திருக்கக்கூடிய நான் முதல்வன் திட்டம் தேர்தல் வாக்குறுதியில சொன்ன திட்டமா? இல்லையே. ஆனா இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு தேவை, நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவை, நம்ம பிள்ளைகளுக்கு தேவைன்னு அதை கொண்டு வந்தோம். நாளைக்கு நம்ம பிள்ளைகள் வளர்ந்து மாணவர்களாக படிச்சு பெரிய பெரிய வேலைகளை போய் உட்காரும் போது இந்த திட்டங்களை செயல்படுத்துனதுக்காக நம்ம திராவிட மாடல் அரசை பாராட்டுவாங்க. இன்னும் சொல்றேன், அதிமுக ஆட்சி காலத்தை தமிழ்நாட்டுக்கு வரணும்னு சொன்னால பல தொழில் நிறுவனங்கள் பின்னங்கால் பிடரி அடிபட்டு தலைதறிக்க ஓடுனாங்க. ஆனா நம்ம திராவிட மாடல் ஆட்சியில 10 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை நாம் ஈர்த்திருக்கணும். ரெக்கார்ட் பண்ணா ரெக்கார்டை பிரேக் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணணும். இதுதான் என் பாலிசி. இன்னும் கூட சொல்றேன், 2 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு, 4000 கோயில்களுக்கு குடமுழுக்கு, 8000 கோடி ரூபாய்க்கு மேலான கோயில்களின் சொத்துக்களை மீட்டிருக்கோம். அரசு ஊழியர்களுடைய 22 ஆண்டு கால கோரிக்கையான பென்ஷன் திட்டம் கடந்த 4.5 ஆண்டு காலில், கடந்த 4.5 ஆண்டுகள்ல ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 2 முறை 3 முறை நாம் பயணம் செஞ்சு அரசு விழாக்கள் மூலமாக 40 லட்சத்துக்கும் அதிகமானதுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி இருக்கிறேன். இப்போ கூட இந்த பொங்கல் மகிழ்ச்சி பொங்கலா இருக்கணும், அதற்காகத்தான் பொங்கல் பரிசா 3000 ரூபாய் தரோம். இப்படி உங்க தேவைகளை உணர்ந்து நல்ல பல திட்டங்களை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய உங்க திராவிட மாடல் அரசு கிட்ட உங்களுடைய கனவுகளை நீங்களே சொல்லணும்னு உருவாக்கி இருக்கக்கூடியதுதான் இந்த உங்க கனவை சொல்லுங்க திட்டம்.
இன்னையிலிருந்து 30 நாட்களுக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க. இன்னையிலிருந்து 30 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா குடும்பங்களையும் எங்க டீம், அரசின் சார்பில் தன்னார்வ நியமிக்கப்படுறாங்கள, அந்த டீமை வந்து உங்களை சந்திப்பாங்க. அவங்க கிட்ட உங்க கனவுகளை சொல்லுங்க. அதையெல்லாம் அவங்க டிஜிட்டல் முறையில பதிவு செஞ்சுப்பாங்க. அதை எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சு தமிழ்நாட்டுக்கான ஒரு மாபெரும் கனவு திட்டத்தை அறிவிக்க போகிறேன். 2030ஆம் ஆண்டுக்கான தொலைநோக்கு பார்வை கொண்டதா அந்த கனவு திட்டம் இருக்கும். நான் உறுதியா சொல்றேன், இந்த கனவுகளை எல்லாம் நான் நிறைவேற்றி காட்டுறப்போ கிராமப்புற உள்கட்டமைப்புகள், நகர்ப்புற உள்கட்டமைப்புகள், மொழி மற்றும் பண்பாடு வெற்றிகள், கல்வி மற்றும் திறன் மேம்பாடுகள், சமூக வளர்ச்சி, விவசாயம் மற்றும் மீன்பிடி தொழில், வேலைவாய்ப்பு மற்றும் தொழிற்சாலைகள் ஆகிய 7 துறைகள்ல தன்னிறைவு பெற்ற தமிழ்நாடா நம்முடைய மாநிலம் வளர்ந்திருக்கும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் சொல்வார், மக்களிடம் செல், அவர்களோடு வாழு, அவர்களை நேசி, அவர்களிடமிருந்து கற்றுக்கொள், அவர்களுக்கு தெரிந்ததிலிருந்து தொடங்கு, அவர்களிடம் இருப்பதிலிருந்து கட்டுமானம் செய், பணி முடிந்த பிறகு அவருக்கு திருப்தி ஏற்படுத்திவிட்டு திரும்பி வான்னு சொன்னார். அண்ணா சொன்னதையெல்லாம் என்னுடைய இதயத்தில் வச்சு செயல்படக்கூடியவன் தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அதனால்தான் ஒரு கட்சியின் ஆட்சியாக இல்லாம ஒரு இனத்தின் ஆட்சியா திராவிட மாடல் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆட்சி என்பது முதலமைச்சரான என்னுடைய கனவுகளை மட்டுமல்ல, வாக்களிச்ச வாக்களிக்காத உங்க எல்லாருடைய கனவுகளை நிறைவேற்றுகிற கருவி. அப்படி உங்க கனவுகளை கேட்டு நிறைவேற்றும் போதுதான் உங்கள் குடும்பங்கள் முன்னேறும், மகிழ்ச்சி அடையும். உங்கள் கனவுகள் நிறைவேறும்னா தமிழ்நாடு முன்னேறும், வளர்ச்சி அடையும். வரலாற்றை புரட்டி பாருங்க. நாம கனவு கண்டா நிச்சயம் நம்மளோட உழைப்பால அதை நிறைவேற்றுவோம். சுயமரியாதையும் சமத்துவமும் பகுத்தறிவு மிக்க சமூகமா நம்ம தமிழ் சமூகம் தலை நிமிரணும். சமூக நீதி நிலை பெறணும். ஒடுக்கப்பட்டவருடைய குரல்கள் கேட்கப்படணும். எல்லோருக்குமான ஆட்சி அமையணும்னு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் ஆகியோர் கனவு கண்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு நாம எந்த ஆதிக்கத்துக்கும் தலைகுனியாம வெல்வோம் ஒன்றாகன்னு மண் மொழி மானம் காக்க நிமிர்ந்து நிற்கிறோம். நாடே திரும்பி பார்க்கிற நம்பர் 1 மாநிலமாக இருக்கிறோம். இப்போ நாம் அடுத்த கட்ட கனவை காண வேண்டிய நேரம். உறுதியா சொல்றேன், உங்க கனவுகளை நான் நிறைவேற்றுவேன். உங்கள் கோரிக்கைகளை நான் திட்டங்களாக உருவாக்கி தருவேன். உங்க எண்ணங்களுக்கு உருவம் கொடுப்பேன். நம்மோட தமிழ்நாட்டை தலை சிறந்த மாநிலமாக உயர்த்துவேன். இதுதான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் 2026 தேர்தலுக்கு தரக்கூடிய வாக்குறுதி. நம்முடைய கனவு நனவாகும். தமிழ்நாடு வெல்லும், வெல்லும், வெல்லும். நன்றி, வணக்கம்.
Radiance Eternity. High-rise apartments in the heart of OMR. See what OG luxury feels like.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.